Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பலன்கள் ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் செல்லும். அதாவது ஆடி மாதம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி ஆரம்பிக்குது, ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி முடியுது. இது வரைக்கும் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, பெரும்பாலான கிரகங்கள் வந்து தனுசு ராசிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல கேது, இதெல்லாம் மாறப்போகிறது கிடையாது. மாற்றங்கள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் குரு அப்படின்ற 2 கிரகம், 8ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சூரியன் 3 கிரகம். இதுதான் வந்து மெயினாக வந்து இந்த உங்கள் வாழ்க்கையை வந்து எப்படி இருக்க வைக்க போகுதுன்றது முக்கியமான கிரகநிலை இந்த 2 கிரகநிலை தான். அதாவது 6ஆம் இடத்துல செவ்வாய் குரு 2 கிரகமும், 8ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இந்த 3 கிரகமும் இருக்கிறது தான். ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் இந்த 2 கட்டத்திலே வந்துடக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மிகப்பெரிய பிரச்சனை கூட வந்து ரொம்ப ஈஸியாக விலகி போகிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் எப்போவுமே வந்து 5 மற்றும் 9 கூடியவர் நல்லாக இருக்கும்போது அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதாவது கோச்சாரம் ஜாதகம் அதை வந்து 2 விஷயமா நீங்கள் பிரிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துலேயும் இதே அமைப்பு தான், ஜாதகத்துலேயும் இதே அமைப்பு தான். அதாவது ஜாதகத்தில் அப்படின்னு வந்து பார்க்கும்போது லக்னாதிபதி, கோச்சாரத்தில் ராசி அதிபதி. ஓகேங்களா? இப்போ லக்னாதிபதியும் இப்போ நீங்கள் நிற்கிறீங்க, நீங்கள் தான் லக்னாதிபதினு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் நிற்கிறீங்க, உங்களுக்கு எதிராக வந்து உங்களுக்கு 2 பக்கம் 2 பேர் பக்கபலமாக இருக்கிறாங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் தான். ஓகேங்களா? 5ஆம் அதிபதி அப்படின்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்த புண்ணியம், நான் செய்கிறேன்னு செஞ்ச புண்ணியம், அதாவது தானம் சொல்லலாம். ஓகேங்களா? புண்ணியமாக கன்வெர்ட் ஆனது. இன்னொரு பக்கம் இருக்கிறது 9ஆம் அதிபதி. அவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இறை அருள், அதாவது எதிர்பார்க்காம இன்னொருத்தருக்கு நன்மை செஞ்சதெல்லாம் 9ஆம் வீடாக அமையும். எதிர்பார்த்து செய்ததெல்லாம் 5ஆம் வீடாக அமையும். எதிர்பார்க்காம செய்ததெல்லாம் 9ஆம் வீடாக அமையும். இப்போ இந்த ஜென்மம்னு இல்லை, நீங்கள் எத்தனை ஜென்மம் இது வரைக்கும் நீங்கள் எடுத்துருக்கிறீங்களோ அதிலெல்லாம் எதிர்பார்த்து செய்ததெல்லாம் 5ஆம் வீடாகவும் எதிர்பார்க்காம செய்ததெல்லாம் 9ஆம் வீடாகவும் அமையும். இதுதான் வந்து சூட்சமம். இப்போ நீங்கள் லக்னாதிபதி, உங்களுக்கு லெஃப்டில் அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதி, உங்களை நீங்கள் எதிர்பார்த்து செய்தது, அதாவது புண்ணியம். உங்கள் ரைட்டில் பார்க்கும்போது 9ஆம் அதிபதி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காம இன்னொரு உயிருக்கு செய்த விஷயங்கள் எல்லாமே வந்து 9ஆம் இடத்துல போய் சேரும். அதுதான் இறைவனோட அருள். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு பக்கபலமாக ரெண்டு பக்கம் உறுதுணையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் தான். இது வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்துலேயும் பொருந்தும். இப்போ கோச்சார உங்கள் ஜனனகால ஜாதகம் எப்படின்னு அவங்கவுங்க ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். ஆனால் வந்து 9ஆம் அதிபதி இப்போ கோச்சாரத்தில் அப்படின்னு வந்து பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு சாதகமான அமைப்பு. தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஆடி மாதம் வந்து சாதகமாக வருது. எப்படி வருது அப்படின்னு வந்து பார்க்கும்போது, அதாவது லெஃப்ட்லன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது 5ஆம் அதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் அப்படின்றவர் வந்து சுக்கிரனோட வீட்டில் குருவோட சேர்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது பாவகிரகமாகி அவர் 5ஆம் அதிபதி பாவகிரகமாக வரக்கூடாது, வந்தாலுமே அவர் வந்து குரு சுக்கிரோட தொடர்புகளோடு இருக்கிறது நல்லது. அப்படி இருக்கும்போது செவ்வாய் குரு சேர்க்கை இருந்து அது சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். அதாவது புண்ணியம் வேலை செய்யக்கூடிய ஒரு டைம்னு சொல்லலாம். அந்த டைமில் வந்து புண்ணியம் வேலை செய்யுதுன்னா என்ன அர்த்தம்? உங்கள்கிட்ட எல்லாருமே நல்லா பேசுவாங்கன்னு அர்த்தம். ஒரு ஜாலியாக இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு பக்கத்திலே எல்லாமே இருக்கும் அப்படின்றது அர்த்தம். இப்போ 5ஆம் அதிபதி நல்லா இருக்கிறாரு, 5ஆம் இடம் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு கை கட்டுற தூரத்தில் இருக்கும். அதாவது என்னன்னே தெரியாமல் எந்த பக்கம் போகிறதுனே தெரியாமல் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கத்துலேயே இருக்கும். ரொம்ப தூரம் கூட போக தேவையில்ல. அந்தளவுக்கு வந்து எல்லா விஷயமும் சரி, வேலை அமைப்புகளும் சரி, தொழில் அமைப்புகளும் சரி, திருமணமாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், ஓகேங்களா, இன்னொருத்தர்கிட்ட அந்யோன்யமாக பழகிறதாகட்டும், நீங்கள் நிம்மதியாக இருக்கிறதாகட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு கை கட்டின தூரத்தில் இருக்கும் என்பது அர்த்தம். இப்போ 9ஆம் அதிபதி நல்லா இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போது 9ஆம் அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து சுக்கிரனோட புதன் சுக்கிரனோட தொடர்புல இருக்கிறதுனால அதுவுமே வந்து நல்ல விஷயந்தான். ஜூலை மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா புதன் சுக்கிரனோட தொடர்பில் இருப்பார். அதுக்கப்புறம் ஆகஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல போய் உட்காருவார். ஸோ எப்படி பார்த்தாலுமே அது 9ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான். 9ஆம் அதிபதியோடு சேர்ந்தா என்ன, 9ஆம் இடத்துல போய் சுக்கிரன் உட்காந்தா என்ன, ரெண்டுமே வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸோ ஆடி மாதம் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. 4 பேரோட ஜாலியாக கோயிலுக்கு குளம்னு வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜாலியாக சுற்றுறது, அதாவது ஒரு சந்தோஷமான ஹாப்பி டேஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியெல்லாம் வந்து நிம்மதியாக இன்னொருத்தரோட உங்கள் பிரச்சனைகளாகட்டும், உங்கள் நல்ல விஷயங்களாகட்டும், ஏதோ ஒன்று பகிர்ந்து ஒரு பெருமூச்சு விடுறதுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அந்தளவுக்கு இந்த 9ஆம் இடம் வந்து வேலை செய்யும். இப்போ எல்லாமே பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுக்குறது இந்த 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடமும் நல்லா இருக்குது, 5ஆம் இடமும் நல்லா இருக்குது அப்படின்னால ரெண்டு பேருமே வந்து இந்த ஆடி மாதம் ஒரு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு தேவையானது எல்லாமே நடச்சு கொடுக்கும். அதாவது நடக்குமான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நடந்துடும்.
ஓகேங்களா? அந்தளவுக்கு வந்து வேலை செய்யும். இதே மாதிரி அமைப்பு வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்துலையும் இருந்தது அப்படின்னா ஆஹா ஓஹோன்ற அளவுக்கு வேலை செய்யும். புரியுதுங்களா? இப்போ உங்கள் ஜனனகால ஜாதகமே நல்லா இல்லை சார், எனக்கு ஜாதகமே நல்லா இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த டைமில் நடக்கும். ஏன்னா கோச்சாரத்தில் நல்லா வருது இல்லையா, அதனால் என்ன ஆகும்னா ஒரு ப்ளசன்ட் டேஸாக இருக்கும். அதாவது ரொம்ப சந்தோஷகரமான ஒரு மாதமாக ஆடி மாதம் இருக்கும். இன்னும் ஜனனகால ஜாதகத்துலேயும் சப்போர்ட் பண்ணுது, நல்லா இருக்கிறதுக்கு நிலைகள் அப்படின்னா இன்னும் டபுள் டமக்கா தான், அந்த அளவுக்கு வேலை செய்யும். மற்றபடி எந்த தோஷம் இருந்தாலும் சரி, எந்த மோசமான கிரக நிலைகள் இருந்தாலும் சரி, இந்த முக்கியமாக 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் ஒரு ஜாதகத்துக்கும் சரி கோச்சாரத்துக்கும் சரி மிக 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 முக்கியமான ஒரு கிரக அமைப்பு. இது வந்து எல்லா ஜாதகத்திலும் இருக்க வேண்டிய ஒன்று. இதெல்லாம் போனால் தான் கஷ்டப்படுறது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கோச்சாரத்தில் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கணும். தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணணும்னா என்னென்னா, இது நாள் வரைக்கும் நான் என்னென்னமோ பண்ணிட்டேன் சார், பரிகாரம் பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன், எவ்வளவோ வேலை தேடிட்டேன், கிடைக்கல, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றது பாஸ்ட்டுக்கே போகாமல் அது கதை வேறு. பிரபஞ்சம் ஒத்துழைக்கும் போது தான் நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா நடக்கும். பிரபஞ்சம் ஒத்துழைக்காத போது நீங்கள் என்ன தான் முட்டி முட்டி மோதி நான் ட்ரை பண்ண அது பண்ணனாலுமே நடந்திருக்காது. இப்போ ஒத்துழைக்குது, இப்போ உங்கள் கிரகநிலைகள் எல்லாமே ஒத்துழைக்குது அப்படின்னும் போது இப்போ முயற்சி செய்யும்போது பழசெல்லாம் பேசாமல் ஒரு ஃபோக்கஸாக இப்போ நான் புதுசாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த ட்ரை பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அது வந்து வேலை விஷயத்துலையுமே நடக்கும், வேறு ஏதாவது போஸ்ட்டுக்கு மாறணுன்னாலும் நடக்கும், திருமணம் நடக்கலை அதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கனாலுமே நடக்கும், இல்லை ஒருத்தர் கன்வின்ஸ் பண்ணணும், வீட்டில் கன்வின்ஸ் பண்ணணும், இல்லைன்னா வந்து வெளியில் வந்து ஒருத்தர்கிட்ட கன்வின்ஸ் பண்ணி உங்கள் காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னாலுமே இது ஒரு நல்ல மாதம். தாராளமாக பேசலாம், எல்லாமே பண்ணலாம். ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து இடம் வாங்கலாம், வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம், எல்லாமே கொடுக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. ஆனால் பால் காய்ச்சக்கூடாது, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, புது வீட்டுக்கு போகக்கூடாது, அது மட்டும்தானே தவிர்த்து அதுக்கான ப்ரீ ஒர்க் எல்லாமே நீங்கள் வந்து ஆடி மாதம் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. ஸோ ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதமாக தனுசு ராசிக்கு இருக்கும். இதை பயன்படுத்திக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. விழிப்பாருங்க. வாழ்த்துக்கள்.